இன்னைக்கு என்ன டிஃபன்மா?
சப்பாத்தி அத்தா.
சப்பாத்தி என்ன சைடிஷ் பண்ணலான்னு இருக்கான்?
வெஜ் குருமா.
வெஜ்ஜு குருமாவா? வெஜ்ஜு குருமா சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. நான்வெஜ் ஏதாவது செய்கிறியாம்மா?
நான்வெஜ்ஜா?
ஆமாம்மா.
ம் சரி வாங்க, ஹோட் ஹோட்டல் ஸ்டைலில் செம டேஸ்டியான சிக்கன் மஞ்சூரியன் செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்காங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நான் கால் கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் வத்தல் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் மைதா மாவு, ஒரு மூணு டீஸ்பூன் சோள மாவு சேர்த்து இவங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவு வேண்டானா சோள மாவே அதிகமாக சேர்த்துக்கலாம். தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். தீ வந்து அதிகமாக இருந்துச்சுனாக்கி வேகாது, வெளியே கலர் கொடுத்துரும். அதனால் ஸ்லோவாக வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த டைமில் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறம் எடுத்துடலாம். மீதி இருக்கிற நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். Tomato sauce, soya sauce, chilli sauce சேர்த்து இவங்க எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, டேஸ்ட்டும் மாறிடும். ஒரு டீஸ்பூன் தான் சேர்க்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு ட்ரையாக வேணும்னா இந்த டைம்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். செமி கிரேவியாக வேணும்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்தா நல்லா கிரேவியாட்டு இருக்கும். ஒரு டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியில் தூவி ஆஃப் பண்ணிடலாம். செம டேஸ்டியான சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிருச்சு. சப்பாத்தி, நான், தோசை, இட்லிலாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். எட்டு மணிக்கு நம்மளுடைய வீடியோ அப்லோட் ஆகும். மறக்காமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஹரிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.